வாங்க வாழைத்தண்டு வறுவல் பார்க்கலாம். இந்த வாழை மரத்தில் எல்லாமே நம்மளுக்கு யூஸ் தான். வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைக்காய், வாழை இலை எல்லாமே யூஸ் தான். இதில் முக்கியமாக அந்த வாழைத்தண்டு வந்து சூப்பரான டிஷ் நமக்கு. ஸோ நல்ல அதை சாப்பிடும்போது வாழைத்தண்டு வாரத்தில் 2 முறை எடுத்துக்கும் போது சிறுநீரக கல் வந்து
இது தோட்டத்தில் உள்ள ரைஸு, அதனால தான் இது உங்களுக்கு இப்படி இந்த கலரில் தெரியும்.
அது வெளியேறும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது நமக்கு.
நெல் அரிசி, பாலிஷ் பண்ணாத அரிசி. இந்த ரைஸ் வந்து கடையில் பாலிஷ் பண்ணாத தோட்டத்தில் உள்ள ரைஸ். ஸோ நெக்ஸ்ட்டு தால் போட்டுக்கலாம். சூப்பரான தால்.
இருக்கும். செவ்வாழை மரம், இது வாழை மரம். ஸோ இதுலேருந்து தண்டு எடுக்கலாம். இப்போது நீங்கள் பச்சை வாழை மரம் பார்த்துருப்பீங்க, இது செவ்வாழை பாருங்க. இந்த மேலே இருக்கிறதெல்லாம் எடுக்கணும். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, செம்ம கலர்.
எப்படி எடுப்பீங்க?
அவ்வளோதான், தண்டு தானே அது. பாருங்க, இதெல்லாம் இப்போ இது நான் இதான் தண்டு, இதெல்லாம் உரிக்கணும். கத்தி எட்டு வரணும், கத்தி கொண்டு வரல. லென்த்தாக ஈஸியாக சீக்கிரமாக பண்ணிங்கன்னா குயிக்காக வெட்டிக்கலாம். இது கருத்து போகாமல் இருக்க உப்பு போடுவோம். உப்பு போட்டுட்டு இப்போது விஸ்கு எடுத்துக்கலாம். விஸ்கு இதனுடைய நாரை எடுக்கிறதுக்கு. ஸோ சுற்றி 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 இப்படி எடுத்தோம்னா நார் வரும். நம்ம கூட்டி வருது. So I will try.
Time waste.
குச்சி வச்சு இதை விட டைம் ஆகும். இதுதான் ஈஸி. ஒத்த குச்சி வச்சு இப்படி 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 பண்ணிடணும். இதுதான் நான் அப்படியே
காட்டுங்க.
பார்த்தீங்களா யூஸ் ஆகுது. எவ்வளோ நேரம் இருக்கு பா, இல்லை சுற்றி வந்திருக்கு.
இப்போ இதெல்லாம் வேஸ்ட்டா?
ஆமாம், இதெல்லாம் வேஸ்ட். அதை குச்சி வச்சு எடுக்கிறத காட்டிலும் இதை வந்து ஈஸியாக வருது நார். ஸோ பாருங்க எவ்வளோ நார் இருக்குது. அப்புறமா ஈஸியாக எடுத்துடலாம்.
பிச்சு எடுத்தால் வந்துடும்.
எதுக்கு நாரை எடுக்கணும்?
இந்த நாரை எடுத்தால் தான் இது சாப்பிட முடியும். இல்லைன்னா என்ன சொல்கிறது, அதனுடைய நார் வந்து இது பாருங்க, நார் இதிலெல்லாம் இருக்கு பாருங்க.
இதான் நார் சத்து. ஆனால் நம்ம அதை வெளியே போடுறோம், ஏன்னு தெரில.
பிச்சு எடுத்தால் வந்துடும், ஈஸியாக பண்ணலாம்.
ஆனால் இது விஸ்க்கு நீங்கள் காசு கொடுத்து வாங்கணும்.
கடைக்காரன் சும்மாவா கொடுப்பான். இதை இப்படி பிச்சு எடுத்துடலாம்.
ஆமா, குச்சி ஃப்ரீயாக தானே கிடைக்குது.
குச்சி ஏன்னா ஃப்ரீயாக கிடைக்கும்ல.
இன்னும் இருக்கான்னு பார்க்கலாம் நார். ஸோ சீக்கிரம் எடுத்துடலாம், இவ்வளோ நிறைய.
இதுதான் நான்.
ஸோ அவ்வளோதான் நாருன்னு நினைக்கிறேன். பாருங்கள், தெரியுதுங்களா எவ்வளோ அழகான டிப்ஸ் இது. ஈஸியாக எடுக்கலாம், பிச்சு எடுத்தாலே வந்துடும். நீங்கள் குச்சியை வச்சு இதை செய்கிறத விட இது ஈஸியான மெத்தேடு. பிச்சு எடுத்தாலே வந்துடும், ரிஸ்கெல்லாம் இல்லை ஒன்றும் இதில். நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸி. அவ்வளவும் இல்லை, நார் முடிஞ்சிச்சு. இப்போது இதில் நாரெல்லாம் வந்தாச்சு பார்த்தீங்களா? ஒரு துளி தான் வந்திருக்கு, நார் இல்லை. ஈஸியாக எடுத்து முடிச்சாச்சு. இதோ நாரெல்லாம் இல்லாமல் க்ளீன் ஆயிடுச்சு. இனி அந்த தண்ணியை வடிகட்டிட்டு இன்னொரு முறை தண்ணியில் அழைச்சிட்டு நம்ம சிக்கன் பொரிக்கிற மாதிரி பொரிச்சிக்கலாம். இதில் என்னென்ன மசாலா போடுறோன்னு காட்டுறோம். ஸோ பாருங்கள். ஓகே, போகலாம். இதை வடிகட்டிட்டு கழுவலாம். உப்பு சாப்பிட்டது இல்லையா, மறந்து. ஸோ இதையும் கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் லேசாக, சில்லி பவுடர். இது வந்து வீட்டில் உள்ள மிளகாத்தூள், இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இது வந்து. ஸோ இது வந்து கடையில் வாங்கினது தான். இது வந்து கலருக்காக. அரிசி மாவு பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சோள மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு அண்டு வேறு என்ன, அவ்வளோதான். இவ்வளோதான் போட்டிருக்கு. Red chilli powder. Okay, இப்போ பொரிக்கலாம். ஸோ எடுத்து போடுறேன் எண்ணெயில். எண்ணெய் காஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று போட்டு பார்ப்போம்.
பொரிஞ்ச பிறகு நல்லா சிக்கன் மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கணும், அப்போ தான் அது நல்லா பொரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஓரளவாவது இந்த பபுள்ஸ் வந்து வராமல் இருந்துச்சுன்னா ஸோ நல்லா பொரிஞ்சிருக்கும். ஆயில் வடிகிறதுக்காக இந்த ஜாலி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஜாலியில் போட்டுக்கலாம். இதுலேருந்து ஆயில் எல்லாம் வடியும். பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்படி போட்டு செஞ்சு பாருங்கள். அப்புறம் இவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கிடைக்குதான்னு சொல்லி நீங்களே மறுபடியும் செய்வீங்க. அந்த அளவுக்கு இருக்கும் அது. செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். சிக்கன் சேம் சிக்கன் ஸ்மெல் வருது, உங்களுக்கு வராது, பட் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. அவ்வளோ நல்ல ஸ்மெல் கிடைக்குது. செம்மையாக இருக்கும் நீங்கள் இப்படி சாப்பிட்டீங்கன்னா. சூப்பரோ சூப்பர். ஃப்ரெஷ்ஷான வாழைத்தண்டு உடனே பறித்து உடனே செய்யுது, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை சத்தம் கேட்க பார்க்குறீங்களா? நல்லா பொரியட்டும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு வந்து இது கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். ஏன்னா இதில் வந்து கரெக்ட் லெவலுக்கு உப்பு போட்டால் அது வந்து ஏற்கனவே நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்ததுனால சொல்கிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். கரெக்ட் ஆகிடுச்சு, பபுள்ஸ்லாம் அடங்கிட்டு. ஸோ எடுத்துடலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இதிலே போடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிச்சு செம தண்ணி பறக்குது. கருவேப்பிலை அப்படியே அழகா கருவேப்பிலை கொத்தே. சூப்பரான வாழைக்காய் தண்டு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது நெக்ஸ்ட்டு ரைஸு.
இதுவும் தோட்டத்தில் உள்ள ரைஸ். இந்த ரைஸ் கடையில் வாங்க இந்த ரைஸ் இல்லை, இது தோட்டத்தில் உள்ள ரைஸு. அதனால தான் இது உங்களுக்கு இப்படி இந்த கலரில் தெரியும். நெல் அரிசி, பாலிஷ் பண்ணாத அரிசி. இந்த ரைஸ் வந்து கடையில் பாலிஷ் பண்ணாத தோட்டத்தில் உள்ள ரைஸ். ஸோ நெக்ஸ்ட்டு தால் போட்டுக்கலாம். சூப்பரான தால். பொரிச்ச கருவேப்பிலை பொரிச்சு போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். மொறு மொறு மொறுன்னு கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு ஸ்பூன் வச்சு ஃபுல்லாக இது எடுத்து.